ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. நமது அன்னதான சேவைக்கு நி நன்கொடை கேட்டிருந்தோம். நன்கொடை தந்தவர்கள் அஜித் பவான் அவர்கள் வாழ்க வளமுடன். வெண்மதி சுந்தர் அவர்கள் வாழ்க வளமுடன். பாலா ஜி அவர்கள் வாழ்க வளமுடன். மோகன் எஸ் அவர்கள் வாழ்க வளமுடன். சண்முக பிரியா சுப்பிரமணியன் அவர்கள் வாழ்க வளமுடன். மோகன்ராஜ் பரசுராம் அவர்கள் வாழ்க வளமுடன். நிஷன் குமார் அவர்கள், நிவின் குமார் அவர்கள் செங்கம் வாழ்க வளமுடன். ஹரிஷ் அவர்கள் வாழ்க வளமுடன். கோயம்பேட்டில் மார்க்கெட் காய்கறி மொத்த மார்க்கெட் வைத்துள்ளும் ஜி ஒன் not six அவர்கள், அவரது உரிமை அந்த கடைக்கு உரிமையாளர் ராஜசேகர் அவர்கள் வாழ்க வளமுடன். அவரது துணைவியார் பத்மாவதி அவர்கள் வாழ்க வளமுடன். ராதா எழில் அவர்கள் வாழ்க வளமுடன். சுஜித் குமார் அவர்கள் வாழ்க வளமுடன். கார்த்திகேயன் அனுமந்தபுரம் வாழ்க வளமுடன். இந்த அன்னதான சேவைக்கு நன்கொடை கேட்டுள்ளேன். இந்த நன்கொடை தந்த இந்த அனைவர் வாழ்விலும் அனைத்து வளங்களும் தருவாயாக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அருணாச்சலேஸ்வராய நமக. இந்த அனைவரும் நன்கொடை தந்தவர்கள். இந்த நல்ல உள்ளங்களின் தயவால் பல சாதுக்கள் கூழ் அருந்தினார்கள். அவர்களுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் அனைத்து வளங்களும் பெற்று வளமோடு வாழ்க வென்று மனதார வாழ்த்துகிறோம். ததாஸ்து.